எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
எழுபது நீதிபதிகளுக்கு எதிராக முறைப்பாடு, துரிதப்படுத்தும் விசாரணை. ஆட்சியை பிடிப்பதற்குரிய வேலை திட்டம் ஆரம்பம், மொட்டு கட்சி ஆருடம். இந்தியாவின் வரலாற்றை இழிவுபடுத்திய பௌத்த பிக்கு. துறைமுகத்தில் தொடரும் மோசடி, ஆறு கொள்கலன்கள் ரகசியமாக விடுவிப்பு. மன்னார் இளம் குடும்ப பெண் சிந்துயா மரணம் தொடர்பில் மூவர் கைது. முக்கிய நாடொன்றில் ஜனாதிபதியை கைது செய்ய அமெரிக்காவின் மிகப்பெரிய சர்மானம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எழுபதுக்கும் மேற்பட்ட நீதிபதிகள் குறித்து நீதிச்சேவை ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி குறித்த முறைப்பாடுகள் அனைத்திலும் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாகவும் நம்பகரமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நீதித்துறை சேவையில் எதிர்காலத்தில் விரிவான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. நீதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் உட்பட அவர்களின் தொழில்முறை கண்ணியத்தை பேணுவதிலும் ஆணைக்குழு மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளதுடன் இது தொடர்பான சிறப்பு அறிவுறுத்தல்களையும் வெளியிட தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கின்றது. இவ்வாறான ஒரு பின்னணியில் கடந்த பத்து நாட்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகளில் குற்றம் சாட்டப்பட்ட ஆறு நீதிபதிகளின் பணி இடைநிறுத்தவும் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆட்சியை பிடிப்பதற்குரிய வேலை திட்டத்தை Srilanka பொதுஜன பெரமுன கட்சி முன்னெடுத்து வருகிறது என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஜனக வக்கும்புர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது, கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவளித்தவர்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீதமானோர் நாமல் ராஜபக்சாவுக்கு ஆதரவளிக்க மீண்டும் கட்சிக்கு திரும்பியுள்ளார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல் Srilanka பொதுஜன பெரமுன கட்சி வெற்றி பெற்ற தொகுதிகளில் நாமல் ராஜபக்ச தற்போது நேரடி விஜயம் செய்து சந்திப்புகளை நடத்தி வருகிறார். கட்சியை பலப்படுத்தி ஆட்சியை பிடிப்பதற்குரிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆசியாவின் மிகப்பெரிய நாடான இந்தியாவும் இலங்கையின் மகாவம்சத்தை பயன்படுத்தியதே தங்களின் வரலாற்றை நிறுவியதாக கொட்பிட்டிய ரகுலதேரர் தெரிவித்துள்ளார். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நடத்திய போதனையின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அது மேலும் தெரிவித்தையில், நாம் பொருளாதார கஷ்டத்தில் தான் இருக்கின்றோம். எமக்கு நிவாரணம் தான் தேவை. அதற்காக எமது இறைமைக்கு பங்கு ஏற்படுத்த முடியாது. உலகில் சர்வதிகார சக்தி வாய்ந்த கை நகர்த்தலுக்கு அமைய செயற்பட முடியாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இலங்கை பௌத்த நாடு என்ற தன்மைக்கு பங்கம் ஏற்படுத்த முனையக்கூடாது. இலங்கை பௌத்த பிக்குகளில் வாயடைக்கப்பட்டுள்ளது என்று யாரும் பேசுவதில்லை. ஏன் என்று தெரியவதில்லை. முன்னர் சிறு காரணத்துக்காக செய்தியாளர் மாநாடுகளை நடத்துவோர் எங்கே? அந்த பேச்சாளர்கள் எங்கு போனார்கள்? நீங்கள் ஆயத்தமாக வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. விழிப்புணர்வு கொள்ளுங்கள். எமது நாட்டை காப்பாற்ற முன் வாருங்கள். எமது கல்வி சீர்திருத்தத்தில் வரலாற்று பாடம் விருப்பத்துக்குரிய பாடமாக்கப்பட்டுள்ளது. மகாவம்சம், தூவம்சம், தீபவம்சம் இவைதான் நமது வரலாறுகள்.
அரகலய போராட்டத்தில் பௌத்தவாதம் வலுவிழக்கப்பட்டு விட்டது என்று கூறியுள்ளார். ஆனால் அதற்கான வேலை நடப்பதாக இப்போதுதான் தெரிகிறது. வரலாறு என்பது அரசர்கள் மற்றும் பௌத்த பிக்குகள் நாட்டுக்கு செய்த பெரும் பாக்கியங்களாகும். இவை அறிந்து கொள்ளாமல் எவ்வாறு நாட்டில் வாழ முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். துறைமுகத்தின் அண்மையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கொள்கலன்களில் ஆறு கொள்கலன்கள் மிக ரகசியமான முறையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அண்மையில் துறைமுகத்தில் நானூறு உப்பு கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. உப்பு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட திகதிக்கு பின்னர் கொள்கலன்களில் ஏற்றப்பட்டவை என கருதியே இதை இந்த கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. சுங்க அதிகாரிகளை குறித்த கொள்கலன்கள் தடுத்து வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த நானூறு கொள்கலன்களில் ஆறு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த கொள்கலன்களின் உரிமையாளர்கள் விவரம் இதுவரை வெளியாகவில்லை. இன்னும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான வர்த்தகர் ஒருவருடைய கொள்கலன்களையும் அவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளதாக ஏனைய வர்த்தக சமூகம் குற்றம் சாட்டியுள்ளனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா என்ற குடும்ப பெண் மரணத்துடன் தொடர்புபட்டதாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்களாக ஐவரில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ப டெனிஸ்வரன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்த மரியதா திந்தியா என்ற பட்டதாரி இளங்குடும்ப பெண்ணின் மரணத்துக்கு நீதி கோரி வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வந்தன. மருத்துவ கவனயீனத்தால் ஏற்பட்ட அதீத இரத்தப்போக்கு காரணமாக இளம் குடும்பத்தாயின் மரணம் சம்பவித்துள்ளது என மருத்துவ பரிசோதனையில் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கடமையில் இருந்த வைத்தியர் ஒருவர் உள்ளடங்களாக இரண்டு தாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்கள் உள்ளடங்களாக குறித்த ஐவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. குறித்த ஐவரில் தாதியர் ஒருவரும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்களும் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவால் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது மன்னார் நீதிவான் குறித்த மூவரையும் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்வதற்கான சன்மானத்தை டொனால்ட் ட்ரம்ப் அரசு இரட்டிப்பாக்கி நானூற்று பதினைந்து கோடி ரூபாயாக அறிவித்துள்ளது. வெனிசுலா மூன்றாவது ஜனாதிபதியான நிக்கோலஸ் மதுரோ உலகில் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தக்காரர்களில் ஒருவராக செயற்படுவதாகவும் போதைப்பொருள் கும்பலுடன் இணைந்து அமெரிக்காவிற்கு போதைப் பொருட்களை சப்ளை செய்வதாகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அவருக்கு எதிராக மர்கஹான் கூட்டாட்சி நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ய உதவுவோருக்கு நூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டது. பின்னர் ஜோ பைடன் அரசு இந்த தொகையை இருநூறு கோடி ரூபாயாக உயர்த்திய நிலையில் அந்த தொகையானது இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின் சர்வதேச பயங்கரவாதி ஒசாமா பின்லேடனை பிடிக்க அமெரிக்கா அறிவித்த பரிசு தொகைக்கு நிகரானதாகும்.
இவ்வளவு பெரிய பரிசு தொகை அறிவிக்கப்பட்ட போதிலும் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளின் எதிர்ப்புகளையும் மீறி மதுரோ பதவியில் நீடித்து வருகிறார். இந்நிலையில் தற்போது மதுரோவை கைது செய்வதற்கான சர்மானத்தை ட்ரம்ப் அரசு இரட்டிப்பாக்கி நானூற்றி பதினைந்து கோடி ரூபாயாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எழுபது நீதிபதிகளுக்கு எதிராக முறைப்பாடு, துரிதப்படுத்தும் விசாரணை. ஆட்சியை பிடிப்பதற்குரிய வேலை திட்டம் ஆரம்பம், மொட்டு கட்சி ஆருடம். இந்தியாவின் வரலாற்றை இழிவுபடுத்திய பௌத்த பிக்கு. துறைமுகத்தில் தொடரும் மோசடி, ஆறு கொள்கலன்கள் ரகசியமாக விடுவிப்பு. மன்னார் இளம் குடும்ப பெண் சிந்துயா மரணம் தொடர்பில் மூவர் கைது. முக்கிய நாடொன்றில் ஜனாதிபதியை கைது செய்ய அமெரிக்காவின் மிகப்பெரிய சர்மானம்.